DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம்.
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இன்றைய நாள் மகிழ்ச்சி பொருந்திய இன்பகரமான நாளாக அமையட்டும். தோல்வியை மட்டுமே பேசுகின்ற உலகம் இது என்ன ஐயா? தோல்வியை மட்டுமே விமர்சிக்கின்ற உலகம் ஏன்? அப்ப நாங்கள், இது ஒருவர் கேட்ட கேள்வி, நான் பல முறை வென்றிருக்கிறேன், பல சாதனைகளை செய்திருக்கிறேன், அதை கூறாமல் நான் பல முறை வெற்றி அடைந்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய தோல்வியை மட்டும் பேசுகின்ற சமூகமாக உலகமாக சமகாலத்தில் இருக்குதே, இது ஏன்? பாருங்க, இந்த கேள்வி நீங்க கேட்குறீங்க, நீங்க இதுக்கு பயப்படக்கூடாது. இதுதான் பதில். உங்களுடைய தோல்வியை, எல்லாரும் தோல்வியும் வெற்றியும் வரும். அப்போ இந்த தோல்வியில் நாங்கள் பாடங்களை படிப்போம். நாங்கள் தோல்வி அடைந்தால் மற்றவர்கள் எடுத்து பெருசாக சொல்வார்கள், சிரிப்பார்கள். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு உளவியல் ரீதியாக இந்த அடிமை முறை தான் அது. எங்களோட பத்திரிகைகளை பாருங்க, அதில் எல்லாம் பிரச்சனையும் சிக்கல்களையும் தான் போடுவாங்க. நாங்களும் அவாவி அவாவி பார்ப்போம். ஆனால் நல்ல விஷயங்கள் குறைவாக இருக்கும். இன்றைக்கு இது கண்டுபிடிக்கப்பட்டது, இன்றைக்கு இந்த விவசாயத்தில் இவர் ஒரு சாதனை செய்தார், இவர் கூட உற்பத்தி செய்தார், இங்கே கூட மீன்பிடி வந்திருக்கு என்றது வராது. இங்கே தற்கொலை, இங்கே பிரச்சனை, இங்கே சிக்கல், இங்கே இவர் கண்டுபிடிச்சிட்டார், இவர் ஊழல் செய்துட்டார், இவர் இதன்னுட்டார். பாருங்க, மனிதனுடைய இயல்பு. ஆக இந்த இயல்பை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு விட்டால், ஆக அந்த புரிதல் என்று சொன்னால் நீங்கள் my car my road my petrol பகுடியாக சொல்வார்கள். அப்ப நீங்கள் சரியாக நடந்தால் வெற்றியும் தோல்வியும் வரும் வாழ்க்கையில், அது இயல்பு. வெற்றி தான் வந்தோன்னே மமத கொள்ற இல்லை, தோல்வி வந்தோன்னே அழுது ஒடுங்கி போவது இல்லை. ஸோ பேலன்ஸ் பர்சனாலிட்டி தான் மிக முக்கியமானது. எது பேலன்ஸ் பர்சனாலிட்டி? சமநிலை ஆளுமை.
வெற்றி வந்தாலும் ஓகே ரைட் வெற்றி, தோல்வி வந்தாலும் எடுக்கண் வருங்கால் துன்பம் வந்தால் நகுக, ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு அதை அனுபவித்து கொண்டு அதிலிருந்து மீள்வதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேணும். யாரும் சொல்வார்கள், எல்லாரும் சொல்வார்கள், உங்களுக்கு உதவி செய்ய வருவார்களா? அவர் சொல்றதுக்காக நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க, அவர் உசுப்பேத்துறதுக்காக நீங்கள் உசுப்பேறி ஆறாதீங்க, நீங்கள் பேலன்ஸ் ஆயிருங்க. ஓகே, தோல்வி பிரச்சனை இல்லை, நான் அனுபவிச்சுட்டேன், இனி நான் மீண்டும் காட்டுகிறேன் என்று நீங்கள் நம்பிக்கை கொள்தல் தான் இதுக்கு பதில். வாழ்ந்து காட்டுதல் தான் இதுக்கு பதில். முன்னுதாரணமாக செயற்படுதல் தான் இதுக்கு பதில். இதை சொல்ல சொல்ல வேதனையை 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 கேட்டீங்கன்னா, அல்ல உங்களை விமர்சித்து கொண்டே இருக்கிறாண்டா, உங்களை ஏன் விமர்சிக்கிறார் சொல்லுங்க? உங்களை ஏன் விமர்சிக்கிறார் ஒருத்தர்? நீங்கள் நல்லா வளர்றீர்கள் என்று பயப்படுகிறார். உங்களை விமர்சிக்கிறவர்கள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பயப்படுகிறவர்கள். ஆக நீங்கள் இன்னும் வளர வேணும், இன்னும் சிறப்பான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேணும். இதுதான் உளவியல். இதை புரிந்து கொள்ள வேணும். அப்போ நீங்கள் உங்களுடைய ஆளுமையையும் ஆற்றலையும் நல்ல விஷயங்களையும் சமூக தொண்டுகளையும் சரியாக நீங்கள் மேற்கொள்கின்ற பொழுது நீங்கள் தோல்விகளில் வெற்றியை காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.